வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் வியாழக்கிழமை சந்தை, அதாவது புதியமுத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆடுகள் குட்டிகள் வந்து எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு, என்ன முறையில் வாங்கிட்டு இருக்காங்க, யார் யாரெல்லாம் குட்டிகள் வாங்க வந்திருக்கா எப்படின்னு சொல்லி பொங்கல் முடிஞ்ச சந்தை. அதனால் வந்து குட்டிகளோட வரத்தும் ஆடுகளோட வரத்துமே வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருந்த மாதிரி இருக்குது. வாங்க சந்தைக்குள்ளே போய் சந்தை நிலவரம் என்ன, ஆடுகள் குட்டிகள் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்குது, என்ன முறையில் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எப்படி வாங்குறாங்க, என்ன மாதிரி ஆடுகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இன்றைக்கி பொங்கல் முடிஞ்ச சந்தையாச்சே, எதுவும் ஆடுகள் வித்தியாசமாக வந்திருக்கா, வளர்ப்பு குட்டிகளும் வளர்ப்பு ஆடுகளும் அப்படிங்கிற மாதிரி வாங்க சந்தைக்குள்ளே போய் சந்தை நிலவரத்தை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சந்தை வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப வந்து சூட்டிப்பு அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு நார்மலான ஆடுகள் வந்து வந்திருக்கு. குட்டிகள் வாங்குற மக்கள்களும் கொஞ்சம் நிறையா பேர் வந்திருக்காங்க. குட்டிகள் வாங்கிட்டு ஆடுகளையும் விற்பனை பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து ஒரு சில நண்பர்களும் ஆடுகள் விற்கையும் வாங்கவும் வந்து கொஞ்சம் அதிகமான மக்கள் வந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. காலை வணக்கம் சென்னை செல்வம். சந்தையில் வந்து மக்கள் கூட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அப்படின்னு சொல்லலாம், அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
ஆனா ஆள் யாரும் ஏமாற மாட்டேங்காங்களே.
இவ்வளோதான் மக்கள் கூட்டம். ஓவரால் வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஆடுகள் குட்டிகளை வாங்கிட்டு விற்பனை பண்ணுறவங்களோட எண்ணிக்கையும் குட்டிகளை வாங்கிட்டு வர்ற நண்பர்களும் இதுதான். ரெண்டும் கிடாய், ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது. வெள்ளை போரில் மேலே வந்து கன்னி பார்டர் மாதிரி வந்திருக்கு. பார்க்கவே நல்லா ஒரு அழகு, நல்லா ஒரு அம்சமாகவும் சூப்பராகவும் இருக்குது. நல்லா தெளிவு தான், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம். வண்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலியாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சந்தை வந்து இன்றைக்கி அவ்வளோக்குள்ள தான் இருக்குது. வாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஆடுகள் வந்திருக்கு. எந்த மாதிரி ஆடுகள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாமே வந்து ஒரு வீட்டு ஆடு மாதிரி இருக்குது பார்க்க. நல்ல ஒரு தெளிவாக இருக்குது. 3 குட்டியோட ஒரு ஆடு இருக்குது. 3 குட்டியோட ஒரே தாயாடு. நல்லா பார்க்க நல்லா சூப்பராக அழகாக இருக்குது, நல்லா தெளிவு. ஆமாம் தம்பி, ஆமாம். பாருங்க, பெரிய ஆடு ஓடிடும் அப்படிங்காங்க. காலை வணக்கம். எல்லாம் வந்து இங்கே வந்து விலை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சந்தையில் இன்றைக்கி வந்ததுலேயே ஓரளவு நல்ல ஆடுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அது. வாங்க வேறு ஆடுகள் குட்டிகள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம். குட்டிகளோட ஆடுகளும் ஆடுகளோட குட்டிகளும் எதுவும் வேறு எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து குட்டிகளையும் ஆடுகளையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இதெல்லாம் மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஆடுகளை வாங்கி ஏற்றி வச்சுருக்காங்க. எல்லாம் குட்டி. இதெல்லாம் அண்ணன் வந்து எப்பவுமே கொண்டு வருவாப்புல. கருப்பு சுத்த கருப்பு நிறையவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு கிடா குட்டி தான். நல்ல ஒரு அம்சம் பார்த்தாலே நல்லா தெரியும். நல்ல ஒரு சைஸு, நெட்டு ஓட்டம் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பர் தரமான குட்டி. ஆனால் இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த குட்டியை?
இந்த குட்டியா?
ஆ,
இந்த குட்டி 12 ரூபா சொன்னேன்.
என்ன விலைனா கொடுக்கலாம்?
இது வாங்கியாச்சு, நாங்கள் வாங்கிட்டோம்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்க? ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, மூணு வாங்கியிருக்கோம்
மூணு. அது ரெண்டு என்ன விலைண்ணே?
மொத்தம் 24 ரூபா மொத்தமாக சேர்ந்து.
இது எல்லாம் சேர்த்து மூணு சேர்த்து 24,000. சரிங்க சரிங்க, சூப்பர். மூணு சேர்த்து 24,000 ரூபான்னு சொல்லி கணக்கு பண்ணி கால்குலேட் பண்ணி வாங்கியிருக்காங்க. எல்லாம் செம்போர் குட்டிகள். அழகாக நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டு பேரும் வந்து ரெண்டு ஆடுகள் வாங்கியிருக்காங்க. ஒரு கிடா வந்துருக்கு. ஒரு புளியும் ஒரு ஆடு ஒரு குட்டியோட இருக்குது. அது ஒரு கருப்பாடு ஒரு குட்டியோட இருக்குது. இது ஒரு கிடா, இது ரெண்டு புளியம்போரு. சந்தையில் வந்து நிறைய பேர் வந்து ஆடுகள் வாங்குறாங்க, விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் குட்டிகள் வாங்கி இதை ஏற்றி வச்சுருக்கிறாங்க. நல்லா உள்ளே கிடக்கிற புளியம்போரெலாம் நல்லா டாப் குவாலிட்டிங்கிற மாதிரி தான் சொல்லணும். சூப்பராக இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது. சந்தையில் அந்த வண்டிக்குள்ளே கிடக்கு பாருங்க ஒரு ஆடு. நல்ல ஒரு உயரமான ஆடுங்க, வண்டிக்கு மேலே இருக்குது. அட்டா அட்டா அட்டா, என்ன ஒரு உயரம்னு பாருங்க. செனை தான் போல். அந்த ஹைட்டை மட்டும் பார்த்தீங்கனாலே தெரியும். நல்ல ஒரு சூப்பரு, நல்ல ஒரு தெளிவு. எப்படி இருக்கு பாருங்க. வளர்த்தி சரி வளர்த்தி. இந்த பையங்க தான் வந்து குட்டிகள்லாம் வந்து ஏற்றி இறக்குறாங்க. இதெல்லாம் வாங்கி ஏற்றி வச்சுருக்கிற குட்டிகள். குட்டிகள் வந்து ஏற்றி இறக்குனா வந்து ஒரு வண்டி வாடகைக்கு ஒரு 300 ரூவா 400 ரூவா அந்த மாதிரி வந்து சந்தையில் ஒரு சிலர் வந்து கொடுப்பாங்க. சின்ன பசங்க நிறைய பேர் வந்து அதுக்காக குட்டிகளை வந்து வாங்கிட்டு இறக்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குது. குட்டிகளை வந்து பார்த்து ஏற்றிட்டு இருக்காங்க.
திருச்செந்தூருக்கா?
எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம். இது ஒரு குட்டி போட்டிருக்கு, ரெண்டு குட்டி போட்டிருக்கு பாருங்க. தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் சந்தையில் தான் இருக்கோம். குட்டிகள் பார்த்துட்ருக்கோம். ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளியம்பூர் சைஸ் ஆடுகள்லாம் நல்லா பெருசாக இருக்குது.
அங்கே வா, இந்த அங்கே வா, இந்த பாரு.
ரெண்டுமே ஒரு வித ஆடு தான். ஆடு வச்சுருக்காங்க, ரெண்டு குட்டியோடு இருக்குது. வாங்க என்ன விலை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அண்ணா இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே?
இதை வந்து நான் வந்து 39 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
35 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க.
ஆடு சென்னையாயிட்டு, ஒரிஜினல் கொடியாடு.
சரிங்க. சரிங்க. சரிண்ணே இது வந்து புளியம்போர் ஆடா?
ஆமாம், புளியம்போரு ரெண்டும் குறால் தான்.
சரிங்க. அதாவது குட்டி ரெண்டும் பொட்டை குட்டியா கிடா குட்டியா? சரிங்க.
ஆடு சென்னையாயிட்டு.
ம். எத்தனை மாதம் சென்னை சொல்லலாம்?
ஆடு ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆகிட்டு.
சரிங்க. இதை வந்து நீங்கள் விற்பனை பண்ண கேட்டிருக்கீங்களா எப்படிங்க?
இல்லை, நான் விற்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன்.
விற்க பண்ணுறதுக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது ஆடு வந்து ஒரு மாதம் செனையா 2 மாதம் செனையா?
3 மாதம் செனை உறுதி.
3 மாதம் செனை உறுதி தான். சரிங்க. பல்லு பண்ண அதுக்கு ஆடுக்கு பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு, ஆறே பல்லு தான்.
சரிங்க சரிங்க சரி, ரொம்ப நன்றி.
ஆமாம். எவ்வளோ சொன்னீங்க?
அவங்க ரெண்டு கிடா குட்டி நல்ல விலை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சொல்கிற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 17. ஜல்லிக்கடா வளர்ப்பு குட்டி கேட்டு சொல்லுங்கள். வளர்ப்பு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லவே இல்லைங்க. சூப்பர் ஆடு வந்து இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டாங்க. சூப்பர் ஆடு வந்துச்சுன்னா மக்களும் வந்துடுவாங்கங்க. ஆடுகள் நல்ல ஆடுகள் வந்துருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்திருக்காங்க. இந்த மூணு ஆடுமே நல்லா சூப்பர் குவாலிட்டி. சூப்பர்லாம் லட்டு மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா ஒரு கரும்பு ஒரு சைஸ் நல்லா நெட்டு ஓட்டமாக நல்லா தெளிவாக இருக்குது. சந்தையில் வந்து மக்களோட வரத்து ஆடுகளோட வரத்து வந்து எல்லாமே எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகளை வந்து ஏற்றி இறக்காமல் வச்சுருக்காங்க. நல்ல எல்லாமே சைஸ் கிடா தான். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்பவே குறைவு. ஆனால் மக்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்குறதுக்கு, கோயிலுக்கு வாங்குறதுக்கு அப்படிப்பட்ட குட்டிகள் வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நல்ல முறையில் பார்த்து வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நல்ல ஒரு கிடா வாங்கி ஏற்றிட்டாங்க. விற்பனையாகி வெளியே போகிற குட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நல்ல பெரிய சைஸு, ஜெய்ஜாண்டிக் நல்லா அழகாக தெளிவாக இருக்குது. சந்தையோட பேட்டை குட்டிகள் வரத்தும் ஆடுகள் வரத்தும் உள்ளே வந்துட்டு இருக்கு. பாருங்க எப்படி ஆடுகள் கொண்டு வராங்க, எப்படி குட்டிகள் கொண்டு வராங்கன்னு.
ஜாமீன் போடுவான் நான். என் சுத்தமாக ஜாமீன் போடுவான்.
அண்ணன் வந்து லேட்டாக கொண்டு வந்தாலும் லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்துருக்காப்புல. கொண்டு வந்து உடனே விற்பனையும் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வேற நல்ல ஆட்கள் இல்லை அப்படிங்கிறனால. அண்ணா ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்களே.
லேட்டா இருக்கு, எவ்வளோ வருது?
குட்டிகள்லாம் டப்பு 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 டப்புன்னு விற்பனை பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து இந்த குட்டிகளெல்லாம் வந்து மக்கள் தேடிட்டு இருக்காங்க. வளர்ப்பு குட்டிகள் நல்ல குட்டிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நல்ல குட்டிகள் கொண்டு வரையில டக்குன்னு உடனே விற்பனை பண்ணிட்டு இது பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது சந்தையில் மக்களோட நிலவரம்.